ஸ்டார்ட் பண்ணு.
நேற்றுக்கு பாக்யலட்சுமி மேடம் வந்து ஆ ஆமா வணக்கம் வணக்கம்.
இங்கே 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 பார்த்து இந்த கேமரா பாரு.
நேற்றைக்கு பாக்யலட்சுமி மேம் வந்து என்னைய வந்து கால் பண்ணி இன்னைக்கு வந்து ஒரு மனப்பிரிவு வந்துட்டு லே அவுட் லான்ச் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சிருந்தாங்க. நானும் வந்துட்டு காலையில வந்திருந்தேன். இந்த இடம் பார்த்தப்போ வந்துட்டு இது இடம் ரொம்பவும் இம்ப்ரெசிவா இருக்கு. ப்ரைஸ் வந்து ரொம்பவும் அட்ராக்டிவா இருக்கு. It is quite nearer to O M R. From here you can reach GUDUVANCHERI also. Price வந்து ரொம்பவும் இம்ப்ரெசிவாக இருக்கனால இந்த மனைப்பிரிவில் இன்வெஸ்ட் பண்ணால் it will definitely bring you good appreciation. Surroundings அப்படின்னு பார்த்தோம்னா ஸ்கூல்ஸ், காலேஜஸ் எல்லாமே வந்துட்டு லொக்கேட் ஆகிருக்கு. நல்ல காற்றோட்டமான இடம், தண்ணி வசதியும் இருக்கு. இந்த லே அவுட் வந்து ரொம்ப பிரம்மாண்டமான லே அவுட் அப்படின்றதுனால வந்துட்டு அதிகமான எண்ணிக்கையில் மனைகள் இருக்கிறதுனால வந்துட்டு மிக சீக்கிரமாவே வந்துட்டு இது வந்துட்டு ஒரு நல்ல டென்ஸ் ரெசிடென்ஸா வந்துடும் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. டெஃபினட்டா வந்துட்டு I will recommend this layout plots for purchase and investment. நிச்சயமா வந்துட்டு நானும் வாங்குவேன். என்னுடைய நண்பர்கள் அனைவருக்கும் வந்துட்டு இதை வந்துட்டு ரெக்கமெண்டும் பண்ணுவேன். It's a good investment.
Thank you sir.